உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை
கல்லிடைக்குறிச்சி ரோடு விநாயகபுரம் என்ற பகுதியில் கடந்த வாரம் பிரதான சாலையில் குண்டும் குழியுமாக உள்ளது எனவும் தினமும் இதனால் பொதுமக்கள் மிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் நமது மக்கள் சாணக்கியா செய்தியாளர் பாபு அவர்கள் செய்தி வெளியிட்டிருந்தார். இதன் எதிரொலியாக கடந்த இரு தினங்களாக அந்த பகுதியில் அன்னூரில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி உத்தரவின் பேரில் நெடுஞ்சாலை சாலை பணி ஆய்வாளர் தலைமையில் பணியாளர்கள் JCB உதவியுடன் மற்றும் 4 லோடு பெட் வேஸ்ட் என்ற மணலை இந்த பகுதி முழுவதும் கொட்டி அனைத்து குழிகளும் மூடப்பட்டன. ஆனால் அதே பிரதான சாலையில் பூமிக்கு அடியில் முக்கிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தின் பைப்புகள் உள்ளன. அதில் ஏதோ ஒன்று குழாய் உடைந்து தண்ணீர் வெளியேறியது. இதனால் நெடுஞ்சாலைத்துறையினரால் கொட்டப்பட்ட மண்ணில் நீர் நிரம்பி மீண்டும் பாதிக்கப்பட்டது. இதனை அறிந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அது சம்பந்தமான பல்வேறு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் யாருக்குமே இது சம்பந்தமாக தொடர்பு இல்லை என்று மறுத்துவிட்டனர். இவ்வாறாக கூறப்படுகிறது. இறுதியில் நாம் இந்த பகுதியின் குடிநீர் வாரிய அதிகாரி ஒருவரிடம் தொடர்பு கொண்டு பேசியபோது அந்த பகுதியில் உள்ள குடிநீர் சம்பந்தமான அதிகாரி நான் தான் என்று கூறினார். ஆனால் இரவே அதை சரி செய்வதற்காக நமக்கு உறுதியும் அளித்தார். அதன்படி நேற்று இரவு இந்த உடைந்த பைப்பினை சரி செய்து வெளியே வந்த தண்ணீரையும் நிறுத்தினார்கள். இருப்பினும் சாலை பணியாளர்கள் கொட்டிய மண்ணில் சிறு சிறு பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளன. பரவாயில்லை, முன்பு இருந்ததை விட இப்போது பரவாயில்லை என்று அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் ஓரளவுக்கு நிம்மதி அடைந்து வருகின்றனர். நம் செய்தியின் எதிரொலியாகத்தான் இப்பணிகள் விரைவில் நடந்தது. இதற்கான முயற்சி செய்த அத்தனை அதிகாரிகளுக்கும் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்களுக்கும் மக்கள் சாணக்கியா சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மாவட்ட செய்திகளுக்காக பாபு.
குரல்.